வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை பேருந்து நிலையம் அருகில் உள்ள சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்துள்ளனர். மாணவி சா ஐவா ஃபேரி நானூற்று எழுபத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தையும், மாணவி ஜோ ஏஞ்சல் டாஃபினி நானூற்று அறுபத்தாறு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தையும், மாணவி சே சுபாஷினி நானூற்று அறுபத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடத்தையும் வகித்துள்ளனர். இம்மாணவிகளை தாளாளர், முதல்வர் மற்றும் ஆசிரியைகள், பெற்றோர்கள் பாராட்டினார். இதற்கு முயற்சி செய்து மாணவிகளை ஊக்குவித்து கற்பித்த ஆசிரியைகளை தாளாளர் ஜெசுராஜா பாராட்டினார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.